வணக்கம், இது aarthi cafe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா sambar podi, sambar மிளகா பொடி வந்து எப்படி வீட்டிலேயே அரைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்கிற அளவு வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் அதுக்குள்ளே தான் வரும். நீங்கள் அதுக்கேற்ற உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா அதை மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் என்ன தேவை அப்படிங்கிறத சொல்கிறேன். வரமிளகாய் 50 கிராம், வர கொத்தமல்லி 50 கிராம், மஞ்சள், அதாவது கொம்பு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க, அது ஒரு 4 எடுத்திருக்கேன். அப்ராக்சிமேட்டாக அது ஒரு 20 கிராம் இருக்கும். துவரம்பருப்பு 25 கிராம், கடலைப்பருப்பு 25 கிராம், மிளகு 10 கிராம், ஜீரகம் 10 கிராம், வெந்தயம் 5 கிராம். ஸோ இதுதான் வந்து சிம்பிளாக 1 வீக்குக்கு நான் சொல்கிற அந்த 1 வீக் டு 10 டேஸ்க்கு வரும். இது நம்ம எவ்வளோ வேணுமோ அதை வந்து மல்டிப்ளை பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம வீட்டிலையே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சியில் அரைக்க போகிறோம். ஸோ இப்போ நான் எல்லாத்தையுமே வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சாலும் அரைக்கிறதுக்கு முன்னாடி சூடு காமிக்கிறது, அதாவது வறுக்கிறதுன்னு நான் சொல்லலை, லைட்டாக நம்ம வானொலியை சூடு பண்ணி இதை வந்து எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து ஒரு சூடு காமிச்சு ஆற வச்சு அரைக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இது எல்லாத்தையுமே வானொலியில் போட்டு லைட்டாக ஒரு சூடு காமிக்க போகிறேன். இப்போ சூடு காமிக்கும் போது பார்க்கலாம். இப்போ நான் எலுப்பச்சட்டியை சூடு பண்ணியாச்சு. இந்த பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், வெந்தயம், இதை முதல்ல வந்து சூடு காமிச்சிக்கலாம். வறுக்கவே இல்லை, நான் வந்து சூடு காமிக்கிறேன் லைட்டாக. ஏன் வந்து நம்ம லைட்டாக சூடு காமிச்சுக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் sambar podi வந்து நல்ல மணமாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். வெறும் வெயிலில் மட்டும் நம்ம காய வச்சு இதை பொடி பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ வந்து நமக்கு ஸ்மெல் வராது. ஸோ லைட்டாக இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த பொருள் வந்து லைட்டாக சூடாக இருக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நீங்கள் வந்து இதை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு தான் நம்ம வந்து பொடி பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் அந்த வறுக்கிறது திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துகிறேன், வறுக்கிறதே கிடையாது, சூடு காமிக்கிறது மட்டும்தான். ஸோ இது வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ இதே வானொலியில் இதை வந்து எல்லாமே எண்ணெயில் நான் ஊற்றலை, வரட்டு வானொலி தான், வெறுமனே வரட்டாக தான் நான் அதை வறுக்கிறேன். அடுத்து மிளகா, இதையும் வந்து நம்ம லைட்டாக சூடு காமிச்சா போகிறோம். நம்ம காம்பை வந்து எடுக்க வேண்டாம், காம்போடே இருக்கலாம். இது ஆல்ரெடி வெயிலே வந்து நல்லா சூடாயிருக்கு. இப்படி இப்படி பொடிச்சா இப்படி கையில் இப்படி அமுக்கணும் அப்படின்னா அது இப்படி ஒடியணும். அப்படியே அந்த மாதிரி வந்து வெயிலில் காய வைக்கும்போது அந்த மாதிரி அது காஞ்சிருச்சு நல்லா. காம்பு நீக்காமையே நம்ம வந்து போட்டு இதை அரைச்சிடலாம். இதையும் லைட்டாக நம்ம வந்து சூடு காமிச்சு எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிடலாம். மஞ்சளை மட்டும், ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் நம்ம அதை தனியாக அம்மியில் வச்சோ இல்லை அம்மி இல்லை அப்படின்னா ஒரு கவரில் வச்சு, பாலித்தீன் கவரில் வச்சு, கல்லில் வச்சு அடித்து கூட நம்ம சின்ன சின்ன பீஸாக ஆக்கிட்டு அப்புறம் இதோட நம்ம அரைக்கிறதுக்கு போடலாம். மஞ்சளை மட்டும் அப்படியே போட வேண்டாம், மிக்சியில் அரைக்கும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும் அது. ஸோ இது வந்து சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் சூடாகலாம். அது சூடாகி ஆறானதுக்கு அப்புறமா தான் அரைக்கணும். ஸோ சூடாயிடுச்சு. இதையும் நம்ம வந்து அந்த பருப்புகளோட கொட்டிடலாம். இப்போ வந்து கொத்தமல்லி அதையும் லைட்டாக சூடு காமிச்சிட்டு அது கூடயும் சேர்த்துடலாம், எல்லா பொருளோடையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து மிளகாவை அரைச்சி தான் இப்போ இந்த sambar podi பண்ணுறோம் இல்லையா, அதனால் மிளகாயினுடைய கலர் தான் அதில் இருக்கும். நம்ம வெளியில் கடைகளில் பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது ஃபுட் கலர்ஸ் சேர்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த கலர் கிடைக்கிறதுக்கு அந்த ஆரஞ்சு கலர், அந்த ரெட்டிஷ் கலர் அது இருக்கும் இல்லையா, நம்ம sambar podi கடையில் வாங்கும்பொழுது அது வந்து ஃபுட் கலர்ஸ் சேர்த்துருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு அந்த சாம்பார் பொடியினுடைய கலர் வந்து மெயினாக மிளகாவுடைய கலரும் இந்த மஞ்சளோட கலரும் தான். அது இயற்கையாக நம்மளே அரைக்கும் பொழுது நமக்கு ரொம்ப ஹைஜீனிக், நம்ம வந்து ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கறது கிடையாது. அது போக நம்ம நல்ல வாசனையாக 10 நாள் தான் அதை யூஸ் பண்ணுறோம். சின்ன கொஞ்சமாக அரைச்சோம் அப்படின்னா நம்ம என்னதான் மிஷினில் கொடுத்து ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்கு அரைச்சி வைக்கும் பொழுது அதனுடைய வாசனை வந்து நமக்கு போயிடும். அதனால் நம்ம வந்து அப்பப்போ அரைச்சிக்கும் பொழுது நம்மளுடைய sambar நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது அந்த கொத்தமல்லி நல்லா சூடாயிடுச்சு, இதையும் நம்ம அதோடய போட்டுடலாம். லாஸ்ட்டாக வந்து மஞ்சள்.
மஞ்சளையும் வந்து சும்மா லைட்டாக சூடு காமிச்சா போதும். இதையும் நான் வெயிலில் காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக இந்த மஞ்சள் வாங்கி மஞ்சள் பொடி கூட நம்ம அரைச்சி வச்சுக்கலாம், தனியாக கடையில் பர்ச்சேஸ் பண்ணாமல். ஸோ இதுவும் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதை மட்டும் தனியாக ஓரளவுக்கு ரொம்ப பொடி இல்லை, சின்ன சின்ன பீஸாக உடச்சி நம்ம அதோட சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் வந்து சூடாயிடுச்சு. நான் அடுப்பை நிறுத்திடுறேன். இதை வந்து தனியாக எடுத்து ஆற வச்சுருவோம். மற்ற பொருள் எல்லாம் ஆறட்டும். ஸோ இதை வந்து சின்ன சின்ன பீஸாக உடச்சி வச்சுட்டு அதை எப்படி அரைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. மஞ்சளை வந்து நான் அப்படியே சின்ன சின்ன பீஸாக அப்படியே உடச்சி வச்சுட்டேன், தட்டி உடச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஆறியாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒட்டுக்கா எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு, பதம் எதுவும் கிடையாது, நல்லா மேக்ஸிமம் எவ்வளவு பவுடர் ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பவுடர் ஆக்கிடலாம். பவுடர் ஆக்குனதுக்கப்புறமா பார்ப்போம். இப்போ வந்து நான் ஃபுல்லாக எவ்வளோ மேக்ஸிமம் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மேக்ஸிமம் அரைச்சாச்சு. நம்மளுடைய குழம்பு மிளகா பொடி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து இதை ஒரு பேப்பரில் கொட்டி ஆற வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். நம்ம அரைச்ச அளவு வந்து நமக்கு ஒரு வாரம் டு 10 நாள் தான் வரும். ஸோ உங்களுக்கு போட்டு பார்த்துட்டு நமக்கு எப்படி காரம் அப்படிங்க ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதை வந்து ஆற வச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நல்ல இதே மாதிரி ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு அருமையான ரெசிபியோட உங்களை இன்னொரு எபிசோடில் நான் மீட் பண்ணுறேன். Thank you.